ஜோதிட தகவல்ல இன்று உங்களிடம் பாதகாதிபதின்னு சொல்லிட்டு ஜோதிடம் பார்க்கும்போது சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, பாதகாதிபதி என்றால் என்ன, பாதகாதிபதி எப்படிப்பட்ட கெடுதியை செய்யும், எந்த லக்னத்துக்கு என்னென்ன கிரகம் பாதகாதிபதி என்று ஒரு தெளிவான விளக்கத்தை உங்களிடம் கூறவுள்ளேன். பாதகாதிபதி அதாவது ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு சில ஸ்தானங்கள் பாதகஸ்தானம் என்று சொல்வோம். அந்த பாதகஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், பாதகஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களுடைய திசாபுத்தி நடக்கின்ற பொழுது நம்ம கொஞ்சம் கவனமா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக ஒவ்வொரு லக்னத்திற்கும் சரலக்னம், ஸ்திரலக்னம், உபயலக்னம்னு பிரிச்சிருக்காங்க. சரலக்னத்திற்கு லக்னத்துக்கு 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகமும் 11ஆம் அதிபதியும் உங்களுக்கு வந்து பாதகாதிபதி தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். சிரலக்னம் சொல்லக்கூடிய சில லக்னத்திற்கு லக்னத்துக்கு 9ஆம் வீடு என்பது பாதகஸ்தானம்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். பொதுவாக 9ஆம் வீடு என்பது தந்தை ஸ்தானம். முதல்ல தந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்துன்னு நினைக்காதீங்க. பொதுவாக வந்து ஸ்திரலக்னத்துல பிறந்தவங்களுக்கு லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதி ஆகும். அந்த பாதகாதிபதி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்க இருக்கிறாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பலனை தரும். அதனை பற்றி வருகின்ற பொழுது உங்களிடம் அதாவது வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு சில ஸ்தானாதிபதி பாதகாதிபதி. ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் வீடு பாதகஸ்தானம், உபய லக்னத்துக்கு வந்து 7ஆம் வீடு பாதகஸ்தானம். இப்ப பாத்தீங்கன்னா சரலக்னம், ஸ்திரலக்னம், உபயலக்னம்னு இருக்குது. அந்த பாதகாதிபதி என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்றால் வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதில் தடைகளை உண்டாக்கும். பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் பாதகாதிபதியோட தசாபுத்தி நடைபெற்றால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்தா நல்லது ஜென்ரலா. அதாவது வந்துங்க உங்களுக்கு வந்து பாதகஸ்தானத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகத்தோட தசாபுத்தியில நம்ம எதுவுமே செய்யக்கூடாதுலாம் கிடையாது. நம்மளுடைய அன்றாட செயல்களை நம்ம செய்யலாம். ஆனா தொழில் மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. சரலக்கணம், சரம் ஸ்திரம் உபயனும் பிரிச்சிருக்காங்க. சரலக்கணம் என்பது மேஷம், கடகம், துலாம், மகரம். இப்ப பாத்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி சனி. அதே மாதிரி 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களும் ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளையும் தேவையில்லாத ஒரு நெருக்கடிகளையும் உண்டாக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்றால் ரிஷப லக்னம். ரிஷப லக்னம் வந்து ஸ்திர லக்னம். அதுக்கு வந்து 9ஆம் அதிபதி சனி பாதகாதிபதி. அதனால சனி பாதகாதிபதின்றதுனால சனி இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து இருக்குது. சனி சுபகிரக, அதாவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில ஸ்தானங்கள் இருந்தால் நல்ல பலனும் தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனை பற்றி இப்போ கொஞ்ச நேரத்தில் சொல்றேன் உங்ககிட்ட. அதே மாதிரி மிதுன லக்னத்திற்கு 7ஆம் இடம் உபய ராசி என்பதனால, உபய லக்னம் என்பதனால 7ஆம் இடம் பாதகஸ்தானம் ஆகும். 7ஆம் வீடு பாதகஸ்தானம் என்பதனால குரு பாதகாதிபதி. அதே மாதிரி கடக லக்னத்துக்கு 11ஆம் வீடு சுக்கிரன் பாதகாதிபதி. சிம்ம லக்னத்திற்கு 9ஆம் வீடு செவ்வாய் பாதகாதிபதி. கன்னி லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி குரு பாதகாதிபதி. அடுத்து உங்களுக்கு வந்து துலா லக்னத்துக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 11ஆம் இடம் சூரியனோட வீடான 11ஆம் இடம் வந்து பாதகஸ்தானம் ஆகும். அடுத்து குறிப்பாக விருச்சிக லக்னத்துக்கு, குறிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்துக்கு 9ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பாதகாதிபதி என கூறப்படுவோம். அடுத்து உங்களுக்கு வந்து ஜாதகத்துல வந்து குறிப்பாக வந்து தனுசு லக்னம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறிப்பாக சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் பாதகாதிபதி, கன்னி லக்னத்துக்கு குரு பாதகாதிபதி, துலா லக்னத்துக்கு சூரியன் பாதகாதிபதி, விருச்சிக லக்னத்துக்கு சந்திரன் பாதகாதிபதி, தனுசு லக்னத்திற்கு புதன் பாதகாதிபதி, மகர லக்னத்துக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பாதகாதிபதி, கும்ப லக்னத்துக்கு 9ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி, மீன லக்னத்துக்கு 7ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பாதகாதிபதியாகும். கன்னி ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பாதகாதிபதி. இப்ப சரம் ஸ்திரம் உபயன்னு சொன்ன சரலகணத்துல பிறந்தவங்க முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா 11ஆம் வீடு பாதகஸ்தானம் என்பதனால மூத்த சகோதரர் வகையில் அவங்களுக்கு ஒரு பெரிய லெவல்ல அனுகூலங்கள் இருக்காது. அதே மாதிரி வந்து தொழில் மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுகின்ற போது ஒரு பெரிய லாபத்தை அடையிறதுல கொஞ்சம் சுணக்கங்கள் ஏற்படும். ஸ்திரலக்னம்னு சொல்ல உங்களுக்கு 9ஆம் வீடு பாதகஸ்தானம். 9ஆம் வீடு பாதகஸ்தானத்தினால அப்பா வழி உறவினர் வகையில ஒரு ஒற்றுமை என்பது சுமாரா இருக்கும். அதே மாதிரி 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகமும் 9 இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்கின்ற பொழுது அது அந்த பாதகத்துடைய பலனை ஏற்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்றால் உபயலக்னம்னு சொல்லக்கூடிய லக்னத்திற்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானம் என்பதனால உபயலக்னத்துல பிறக்கிறவங்க கூட்டாளிகளிடம் சற்று கவனத்தோடு இருப்பது, மேரேஜ் லைஃப்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். பாதகஸ்தானத்தை சொன்ன பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதோட தசாபுத்தி காலங்களில் கொஞ்சம் எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்தும்.
பாதகாதிபதினா பயந்துடாதீங்க. பாதகாதிபதி தசாபுத்தி நடைபெறுகின்ற பொழுது நம்மளுடைய சொந்த பணத்தை போட்டு தொழில் செய்யாமல் இருக்கிறது, சொந்தமாக எதிரியாவது போய் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று புதுசாக ஏதாவது செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திட்டு ஏதாவது வேலைக்கு போயிட்டோ இன்னொருத்தரை சார்ந்து இருந்தாலோ பாதகாதிபதியால் எந்த விதமான பாதகங்களும் ஏற்படாமல் இருக்கும். ஒரு சிலருக்கு பாதகாதிபதியும் நல்ல ஒரு பலனை தரும். அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாதகாதிபதி யார் ஒருவருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரிகோண ஸ்தானத்துல பாதகாதிபதி இருக்கோ அவங்களுக்கு திரிகோண ஸ்தானத்துல இருக்கக்கூடிய பாதகாதிபதி நல்ல பலனை தரும்னு ஒரு விதி இருக்குது. பொதுவாக ஒரு லக்னத்திற்கு பாதகாதிபதியா இருக்கக்கூடிய கிரகங்கள் 1, 5, அந்த லக்னத்துக்கு 1, 5, 9 இருந்தால் பாதகத்தை தராமல் சாதகமான பலனை தரும். போல என்னுடைய அனுபவத்துல பாதகாதிபதியா இருக்கக்கூடிய கிரகங்கள் 6, 8, 12 போன்ற மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் அந்த கிரகமும் ஓரளவுக்கு நல்ல பலனை தருவதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கும். அதாவது வந்து பாதகாதிபதி திரிகோண ஸ்தானத்தில் இருந்தாலும் பாதகாதிபதி 6, 8, 12 இருந்தாலும் பாதகாதிபதி நல்ல பலனை தருவதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கும். அந்த பாதகாதிபதியா இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி நடைபெறுகின்ற பொழுது அது என்ன கிரகம் பாதகாதிபதி இருந்தால் அந்த கிரகத்துடைய காரகத்தையும் உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. இப்ப துலா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய 11ஆம் இடமான சிம்மராசிக்கு அதிபதியான சூரியன் பாதகாதிபதினால துலா லக்னத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்பா வழி ரிலேஷன்ஸ் வகையில ஒரு ஒற்றுமை என்பது குறைவா இருக்கும். ஜோதிடத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் எவ்வளவு நேரம் பேசினாலும் பேசிக்கொண்டே இருக்கலாம். இன்றைய நாளில பாதகாதிபதி யார் என்பதனை பற்றியும் பாதகாதிபதி எங்கிருந்து அதிகம் கெடுதி பண்ண மாட்டார் என்ற கருத்தையும் உங்களிடம் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.